இப்ப நான் பேசினது மாதிரிதான் எத்தனையோ சந்தோஷமான தருணங்கள்ல பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையோட தான் இன்னைக்கு நான் புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேன். காலையில 2 மணிக்கு எந்திரிச்சு இப்ப நேரடியாக பொதுக்கூட்ட மேடைக்கு தான் வந்திருக்கேன். சென்னையில இருந்து பை ரோட் தான் வந்தேன். உங்க எல்லார்ட்டையுமே என் மனவேதனையை இந்த நேரத்துல பதிய வைக்கிறேன். ஏன்னா நாட்டுக்காக மக்களுக்காக உழைத்த ஒரு நல்ல உயிர் இன்னைக்கு நம்ம இழந்துட்டோம். அதனால ஜகபர் அலியை நினைச்சு உண்மையிலே நான் கண் கலங்குகிறேன். அவர் ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயம் அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும். பத்திரிகைக்காரங்க, உண்மை வெளியே வரணும், நியாயம் கிடைக்கணும், அந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய எங்க பத்திரிகையாளரிடமும் நான் கேட்டுக்கிறேன். உண்மையை நீங்க வெளியே கொண்டு வாங்க. என்ன நடந்தது என்பதை நிச்சயம் மக்களுக்கு தெரியப்படுத்தி நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி முதல்லயே என்னுடைய பதிவை நான் உங்ககிட்ட பதிய வைக்கிறேன்.